Welcome to AGGM டிவியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் எப்படி அவியல் வைக்கலாம் பார்க்கலாம். ஒரு முருங்கைக்காய், அவரைக்காய், வாழைக்காய், கேரட்டு, சவுச்சவு, பீன்ஸு, கத்திரிக்காய், மாங்காய், சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ இந்த சைஸில் வெட்டணும். அவியலுக்கு இந்த சைஸில் நீட்டு நீட்டமாக வெட்டிக்கிடணும். இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக வெட்டிக்கணும். அதையும் நீட்டு நீட்டமாக வெட்டிக்கணும். இந்த அளவுக்கு நீட்டு நீட்டமாக வெட்டிக்கிடணும் அவியலுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுக்கிடணும். நீட்டமாக தான் வெட்டிக்கணும். வெட்டிச்சுக்கிடணும். பாருங்கள், இதே போல் வெட்டணும். சவ் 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 சவ்வில் இந்த பாருங்கள், சவ் சவ் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுக்கணும். இந்த அளவு வெட்டி வச்சுக்கிடணும். சவ் சவ் இந்த அளவுக்கு வெட்டிக்கிடணும். இந்த அளவுக்கு வெட்டணும். அவரைக்காவும் இப்படி வெட்டிக்கிடணும் பார்த்துக்கோங்க. முருங்கைக்காவும் இப்படி இந்த சைஸுக்கு தான். முருங்கைக்காவும் இந்த சைஸுக்கு வெட்டி வச்சுக்கணும். இந்த சைஸுக்கு வெட்டி வச்சுக்கணும். கத்திரிக்காவும் இந்த வெட்டணும். இதுக்கு அரைக்கேன். இதில் ஜீரகம் வச்சுருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகா 10 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன்.
ஒரு மிளகாய் எடுத்தது. ஸ்டைலில் எப்படி அவியல் வைக்கலாம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வாழைக்காய், கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, இல்லை சேமக்கிழம்புவாங்க கேரளாவில், கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, மாங்காய், சவு சவு, முருங்கைக்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு வச்சுக்கிடணும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடணும். கொஞ்சம் காய வைக்கணும். சேனக்கிழங்கு போட்டுக்கலாம். அடுத்தால கேரட்டை போட்டுக்கலாம்.
கேரளா ஸ்டைலில்.
கேரளா ஸ்டைல். அடுத்தால பீன்ஸ் போட்டுக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு சவு சவு போட்டுக்கலாம். சவு சவு உருளைக்கிழங்குல வெட்டியிருக்கு. அடுத்தால முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் 2 துண்டு மாங்காய் போட்டுக்கலாம். அடுத்தால கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அடுத்தால வாழைக்காய் போட்டுக்கலாம். அடுத்தால பார்த்திங்கன்னா சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம்.
என்னென்ன இது என்ன தண்ணி?
கிண்டிக்கிடணும். பச்சை வாடை அப்போ தான் போகும்.
வேகிறதுக்கு கத்திரிக்காய், வாழைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா கேரளா அவியல். நல்லா வேகணும். வைக்கணும். தேங்காய் தாளிக்க போகிறோம். கருவேப்பிலை போட போகிறோம். கொஞ்சம் காயப்பொடி, அது தேங்காய் போட போகிறோம். அவியலுக்கு தேங்காய் போட போகிறோம். கொஞ்சம் தயிர் போட போகிறோம். நல்லா வெந்துட்டு இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கிண்ட போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். கேரளா அவியல் ரெடி. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது கேரளா அவியல். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கேரளா அவியல் ரெடி.